தொடங்கலாமா?
தொடங்கலாமா?
தொடங்கு.
நேற்று இந்து கல்லூரி தமிழ்துறை மற்றும் இளந்தமிழர் பேரவை இணைந்து நடத்தும் இந்த புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மதிப்புரையின் இரண்டாவது அமர்வாக SRM கல்லூரி இயந்திரவியல் இரண்டாம் ஆண்டு மாணவன் மு. ராமமூர்த்தி அவர்கள் கடவுள் வருகிறான் ஜாக்கிரதை ஆசிரியர் ப. விஜய் அவர்கள் எழுதிய நூல் குறித்து மதிப்புரை வழங்க உள்ளார்கள். அவர்களை மதிப்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
முதலில் என் தமிழை தொட்டு வணங்கி பின்பு உங்களது இதயத்தை தொட இது ஒரு கவிதை நூல் என்ற வார்த்தையிலே மூன்று பஞ்ச பூதங்களும் அடங்கியிருக்கிறது. எப்படி என்று கேட்கிறீர்களா? கவிதை கா கனல், கனல் என்றால் நெருப்பு என்று பொருள்படும். வி விசும்பு, விசும்பு என்றால் வானம் என்று பொருள்படும். தை, அதை தாவாக பார்த்தால் தண்ணீர். ஆக கவிதை என்ற வார்த்தையிலே மூன்று பஞ்சபூதங்களும் அடங்கியிருக்கிறது. இந்த கவிதை நூலிலோ ஐந்து பஞ்சபூதங்களும் அடங்கியிருக்கிறது. இந்த கவிதை நூலை பற்றி கூற வேண்டும் என்றால், அதாவது இது நாத்திகமும் அல்ல ஆத்திகமும் அல்ல, இரண்டிற்கும் இடையில் இருக்கும் ஒரு நூல் என்றுதான் கூற வேண்டும். கவிஞர் ப. விஜயை பற்றி கூற வேண்டும் என்றால், தமிழ் திரையுலகில் முதன் முதலாக கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு என்ற பாடல் மூலம் அறிமுகமானவர். பிறகு ஒவ்வொரு பூக்களுமே என்று பல்வேறு பாடல்களை எழுதி இன்று இளம் கவிஞராக, வித்தக கவிஞராக இருந்து கொண்டிருப்பவர். அவருடைய கவிதை நூல் தான் இது. இது கவிதை நூல் என்பதால் என்னால் சில கவிதைகளை அடிக்கோடிட்டு தான் ஆக வேண்டும். முதலாவதாக இந்த கவிதை நூல் எதை பற்றி இருக்கிறது என்றால், கடவுள் வருகிறார் பூமிக்கு, தான் படைத்த பூமியை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். வந்த பிறகு ஒவ்வொரு இடமாக செல்கிறார். உதாரணமாக கூற வேண்டும் என்றால் மதுக்கடை, ரேஷன் கடை, திரையரங்கம் என்று. அப்படி ஒவ்வொருவாக செல்லும் போது அங்கிருக்கும் அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் சகித்துக் கொண்டே போகிறார் என்ற பாணியில் அமைந்ததுதான் இந்த நூல். சற்று நூலுக்குள் போகலாமா? முதலாவதாக கடவுள் கல்வி கூடத்திற்கு செல்கிறார். அங்கு பெற்றோரின் வரிசை நீளமாக இருக்கிறது. அதை கவிஞர் ப. விஜய் கடவுளின் புலம்பலாக இவ்வாறு பதிவு செய்கிறார். பாதி பெற்றோருக்கு பிரசவிக்கும் போதே பிள்ளையை பில்கேட்ஸ் ஆக்கும் கனவுகள். அப்துல் கலாம் அப்பாவும் பில்கேட்ஸ் அம்மாவும் அவர்களை அப்படி ஆவார்கள் என்று ஏங்கியதில்லை. மூச்சு குழாய் வீங்கியதில்லை. விளைவு, கல்வி நிறுவனங்களுக்கு நல்ல கரன்சி மகசூல். 6 காலம் நடக்கிறது அஷ்டலட்சுமி அறுவடை. இன்றைய கல்வி முறை இப்படிதான் இருந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இன்று அரசு பள்ளியை சேர்ப்பதற்கே பெற்றோர்கள் அஞ்சுகின்றனர். கல்வி சரியில்லையாம். அது எப்படி? அரசாங்க வேலை மட்டும் வேண்டும், அரசு பள்ளிக்கூடம் மட்டும் வேண்டாமா? சரி, அடுத்ததாக கடவுள் இப்படி எழுதுவதாக கவிஞர் பா விஜய் கூறுகிறார் கல்வியை பற்றி. கடவுள் நினைத்தான், கல்வி என்பது கற்கால மனிதனுக்கு மருந்து, தற்கால மனிதனுக்கு வியாதி. தப்பி தவறி தன் வாரிசுகளை படிக்க வைக்க கூடாதென்று பாடத்தை கற்றான். இந்த வரியில் இருக்கிறார் கவிஞர் பா விஜய். அடுத்ததாக திரையரங்கத்திற்கு செல்கிறார் கடவுள். இன்றைய இளைய தலைமுறை என்ன தெரியுமா பெரிய தவறு செய்கிறது? தலைவனை திரையில் பார்ப்பது மட்டுமல்லாமல் தன் வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்கிறது. அங்கு நடக்கும் சண்டை காட்சிகளை எல்லாம் தாம் வாழ்க்கையும் செய்ய வேண்டும் என்று நடக்கிறது. இன்றைய இளம் குழந்தைகள் எல்லாம் மாடியிலிருந்து குதித்துவிட்டு சக்திமான் வந்து காப்பாத்துவார் என்று கூறுகிறது. இதையெல்லாம் இன்றைய சமுதாயத்தில் நடக்கப்படும் முட்டாள்தனம். அதை இங்கு பதிவு செய்கிறார் கடவுள் கவிஞர் பா விஜய். கடவுள் ஒருவனிடம் கேட்டான், அது என்ன ரீல்? அதுதான் ரீல். ரீலுக்கு இவ்வளவு ரியலா? சரி, அப்படியே கடவுள் தப்பி தவறி திரையரங்கத்திற்கு இழுத்து செல்லப்படுகிறார். கொஞ்ச நேரம் போனதும் அரைகுறை ஆடையழகி அங்கம் குலுங்க ஆடோ ஆடென்று மிரட்டினாள். பெண்களின் இடுப்பெலும்பை இறுக்கி படைக்க வேண்டும் என்று குறிப்பெடுத்தான். திரையரங்கில் சண்டை நடந்தது. ரத்தம் கக்கி பலர் செத்தனர். கடவுள் பார்த்து பயந்தான். 1000 ஆயுதங்களோடு தான் அளித்த அசுரர்களை எண்ணி அவமானப்பட்டான். இன்றைய தலைமுறை நிஜத்தில் திரையில் நடப்பதை நிஜத்தோடு பொருத்தப்படுவதை கவிஞர் பா விஜய் அழகாக அடிக்கோட்டு காட்டியிருக்கிறார். அடுத்ததாக கடவுள் நீதிமன்றத்திற்கு செல்கிறார். பிரச்சனைகளின் பிரசவ அறைதானே மனித மனம். எத்தனை வழக்கு இதற்குண்டா கிழக்கு என்று எண்ணினான். எவ்வளவு ஒரு அழகான வரிகள் பாருங்கள். எத்தனை வழக்கு இதற்குண்டா கிழக்கு என்று எண்ணினார். இந்த இடம் போலி சாமியார்களை அழைத்து வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு கார், சார் சார் சார். பழுத்த ஒரு சாமியார் பலமுக்கி வந்திருக்கிறார். நித்தம் இறை பூஜை செய்யும் சித்திர இவருக்கென்ன குற்றவேல் புரிவோர் கூட்டம் போட்டி வேலை என்றான் கடவுள். மற்றொருவர் கூறினார், யாரும் எதிலும் செல்லாத போது குறிப்பெடுத்தார் கூறினார், இறை பூஜை ஒரு பக்கம், இடை பூஜை மறுபக்கம், காமக்கனி மறைத்து காவி துணி என்று அவர் கூறினார். கடவுள் தலையில் அடித்துக் கொண்டதாக பா விஜய் கூறினார். வக்கீல்களின் குறுக்கு விசாரணை, நிபந்தனை ஜாமீன், ரகசிய வாக்குமூலம், வழக்கு ஒத்தி வைப்பு என நீதிமன்றம் இயங்கியது என்று கவிஞர் பா விஜய் கூறுகிறார். இதுதான் இன்றைய நீதிமன்றத்தில் நடக்கும் நிலை. இதைதான் ஒரு திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் கூட ஒரு கவிதையில் கூறியிருப்பார். வழக்கு தொடுத்தவனும் மறந்து விடுவான், வழக்கில் இருப்பவனும் மறந்து விடுவான், வாய்தா மட்டும் பலவாக தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று. இன்றைய நீதிமன்றம் அப்படிதான் இயங்குகிறது. சமுதாய சிக்கலை பிரதிபலிப்பாக என்று நம்புகிறேன். அடுத்ததாக கடவுள் நொந்து வெந்து அரசு மருத்துவமனைக்கு வருகிறார். அங்கு நடக்கும் அவலங்களை இவ்வாறு பதிவு செய்கிறார். குப்பை கூடை சுத்தமாக இருந்தது, அதை சுற்றிலும் அசுத்தமான குப்பை கடந்தது என்று. எப்படி எப்படி குப்பை கூடை சுத்தமாக இருந்தது, அதை சுற்றிலும் அசுத்தமான குப்பை இருந்தது. அங்கு செவிலியர்கள் நோயாளிகளிடம் எவ்வாறு காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதை கவிஞர் பா விஜய் இப்படி கூறுகிறார்கள். சிலர் செவிலியர்கள் பலர் நோயை குறைக்கும் மனதுடன் வருவதில்லை, நோயாளியை குறைக்கும் மனதுடன் வருகின்றனர். அந்த மருத்துவமனை ஒரே ஓலம். ஜனம் அவர்கள் இதயத்தில் இருந்தது, கணம் பைகளில் இல்லையே. சுடுநீர் கிடைக்காமல் பிறந்திருந்த பச்சை குழந்தைக்காக பறந்தடித்தது ஒரு குடும்பம். இரணிய ஆபரேஷனுக்காக கத்திரிக்கோலை இரைப்பையில் வைத்து தைத்தது. மறு ஆபரேஷனுக்கு வந்தது மாரடிக்கும் மனுஷர்கள். இறுதியாக கடவுளுக்கு அவமானம்தான் மிஞ்சியதாக கவிஞர் பா விஜய் கூறுகிறார். எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். ஒரு செவிலி பெண் கடவுளின் கையை பிடித்து பார்த்தார். இன்னொரு மஞ்சள் நிற ஊசியை கடவுளின் கையில் ஏற்றினார். கடவுளின் பையில் போடப்பட்டது இலவச என்று. இந்த இடத்தில்தான் அரசு மருத்துவமனை நடக்கும் கவிஞர் பா விஜய் அழகாக படம் பிடித்து காட்டுகிறார். இன்று பலர் அரசு மருத்துவமனைக்கு செல்ல தயங்குவதற்கான காரணத்தையும் மிகவும் அழகாக எழுதியிருக்கிறார். ஒரு எழுத்து எப்படி இருக்க வேண்டும் என்றால் சமுதாயத்தில் நடக்கும் சிக்கலுக்கு எதிரானதாக இருக்க வேண்டும். ஒரு எழுத்தாளன் கற்பனையில் மட்டும் இருக்கக்கூடாது, சமுதாயத்தில் நடக்கும் அக்கறைகளுக்கு எதிராக எழுத வேண்டும். எது ஒரு சிறந்த பேச்சு, எது ஒரு சிறந்த படைப்பு? ஒரு பேச்சாளர் பேசிக்கொண்டு முடிக்கும் போது இன்னும் சற்று நேரம் பேசி இருக்கலாமே என்று மக்கள் நினைத்தால் அவன் சிறந்த பேச்சாளன். ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டே இருக்கும் போது இறுதி பக்கம் வந்தவுடன் இன்னும் சற்று கவிஞர் எழுதியிருக்கலாமே, இன்னும் சற்று எழுத்தாளர் எழுதியிருக்கலாமே என்று வாசகன் நினைத்தால் அவன் சிறந்த எழுத்தாளன். இந்த புத்தகத்தை நான் படிக்கும் போது இறுதி பக்கத்தில் வரும்போது இவ்வாறே நினைத்தேன், கவிஞர் பா விஜய் ஐயா இன்னும் சற்று எழுதியிருக்கலாமே என்று. அந்த வகையில் கவிஞர் பா விஜய் மிகவும் சிறந்த எழுத்தாளர், கவிஞர், பாடலாசிரியர் என்று கூறினால் மிகையாகாத உண்மை. சரி, அடுத்து கடவுள் ரேஷன் கடைக்கு வருகிறார். அந்த தோரணையை கவிஞர் பா விஜய் ஐயா இவ்வாறு பதிவு செய்கிறார். உலகுக்கே படியளக்கும் பெருமான் அன்று ஊருக்கே படியளக்க ஊருக்கே படியளக்கும் ரேஷன் கடைக்கு வந்திருந்தார். நாட்டின் வறுமையை இவ்வாறு பிரதிபலிக்கிறார் கவிஞர் பா விஜய். பிள்ளை வரம் கேட்டு கூட பிரார்த்தனைகள் நடப்பதில்லை, ஆனால் புது ரேஷன் கார்டுக்கு என்றுதான் என்றும் பூமி பூஜை நடக்கிறது. நுகர்பொருள் அங்காடி என்றால் அது யாரும் நுகர முடியாத பொருட்களின் அங்காடிதானா? ரேஷன் கடை பக்கத்தில் தரமான பொருட்கள் இல்லாததை இவ்வாறு பதிவு செய்கிறார். அரசியலில் அரிசியில் இருந்தது கூழாங்கற்களை விட கொஞ்சம் குட்டியான கற்கள். மக்கள் எண்ணினார்கள் நல்ல வேளை பூச்சி இல்லையே என்று. சர்க்கரையில் நெளிந்தது சல்லி பூச்சிகள். அடடா, கற்கள் இல்லையே என்று ஆனந்தித்தனர் மக்கள். அரிசி வாங்கியோர் அட்டையில் சர்க்கரை வாங்கியதாகவும் மண்ணெண்ணெய் வாங்கியோர் பதிவு பாமாயில் ஊற்றியதாக குறிப்பு. கூட்டம் ஓய்ந்தது, கும்பல் கலைந்தது. ஆட்டம் முடித்த பின் கணக்கு பார்த்த காரியக்காரன் மிச்ச பொருட்களை உச்ச பொருளாக மூட்டை கட்டினான். கடவுள் பாட்டோடு முடிப்பதாக கவிஞர் பா விஜய் கூறுகிறார். மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயல, இது மாறுவது எப்ப தீருவது எப்ப நம்பர் கவலை. சரி, அடுத்ததாக கடவுள் மது கடைக்கு வருகிறார். கடவுளுக்கும் போதை தேவைப்படுகிறது அல்லவா? தலை சுத்தி குடித்த ஒரு குடிகாரனின் புலம்பலை இவ்வாறு பதிவு செய்கிறார். இதா பாரு, பால் லிட்டர் 7 ரூபா, தண்ணி லிட்டர் 10 ரூபா, எங்கடா போகுது நாடு? அடடா, இந்திய பாராளுமன்றத்தில் கேட்காத கேள்வி பாட்டில் மன்றத்தில் உடைந்து போனதே. மற்றொரு குடிகாரனின் புலம்பலை இவ்வாறு பதிவு செய்கிறார். இந்த புலம்பல் தான் அனைவரும் கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் இந்த புலம்பல் தான் நாட்டின் சனாதானம் இருக்கிறது, நாட்டின் சமத்துவம் மறைந்திருக்கிறது. அதாவது நீயே சொல்லு, பிரம்மனோட மார்ல பிறந்தவன் பிராமணனா, தொடையில பிறந்தவன் சத்திரியனா, கால்ல பிறந்தவன் சூத்திரியனா? அப்ப பிரம்மனுக்கு 3 குறியா? இங்குதான் இருக்கிறார் கவிஞர் பா விஜய். நாட்டின் சனாதனத்தை உடைத்தெறிந்திருக்கிறார், சமத்துவத்தை வளர்க்க சொல்லியிருக்கிறார். அதனால் தான் இவர் வித்தக கவிஞர் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகிறார். சரி, அப்படியே அரசியல் கூட்டத்திற்கு வருகிறார். அங்கு அரசியல் என்ற நடக்கும் சூழ்ச்சிகளை இவ்வாறு பதிவு செய்கிறார். மனைவிக்கு சேலை வாங்கி தர பணம் தராதவன் எல்லாம் வாங்கி பொன்னாடை போர்த்துகிறான் தலைவருக்கு. கூட்டம் முடிந்த பின் கடவுள் மைக்காரனிடம் கேட்கிறார், ஏம்பா கொள்கைனா என்ன? தேவையானப்ப மாத்துறது. கோட்பாடுனா என்ன? கோஷம் போட எழுதுறது. பொதுக்குழுனா என்ன? தலையாட்ட. செயற்குழுனா சும்மா இருக்க. மாவட்டம்னா ஓரளவு தப்பி வச்சுக்க. வட்டம்னா பாதி தேர்ந்தவனுக்கு. எம்எல்ஏனா தொகுதிக்கு வராதவங்க. அமைச்சர்னா கட்சி ஆபீஸுக்கு வரதே இல்லை, அவங்கதான் அமைச்சர். தலைவர் ஒருத்தரை புகழ்ந்தார்னா கவுக்க போறாருன்னு அர்த்தம். தலைவர் ஒருத்தரை கடவுள்னார்னா சீட்டு கேட்க போறாருன்னு அர்த்தம். இப்படி கடவுள் அங்கும் இங்கும் செல்வதாக சென்று கொண்டே இருக்கிறது இந்த நூல். ஒன்றை சிறப்பாக கூற வேண்டும் என்றால் ஆட்டோவுக்கான காரணத்தை இப்படி சொல்கிறார். ஆட்டோ ஆட்டு ஆட்டு என ஆட்டுவதால் தான் அதற்கு ஆட்டோ என்று பெயர் வந்ததோ என்று கேட்டிருக்கிறார் கவிஞர் பா விஜய். இந்த நூலை பற்றி கூற வேண்டும் என்றால் கூறிக்கொண்டே போகலாம். இறுதியாக இப்படி முடிக்கிறேன். இறுதியாக கடவுள் சுடுகாட்டுக்கு செல்கிறார். அப்போது ஒரு ஆவி கேட்கிறது, என்னை ஏன் பெண்ணாக படைத்தாய் என்று, ஆணாக படைக்கவில்லையே என்று சந்தோஷப்படு என்று கூறுகிறார். அங்கு ஆண்களின் தியாகத்தை அவ்வாறே கூறுகிறார். குழந்தைகளை பார்த்து குழந்தையாவை ஒன்று கேட்கிறது, என்னை ஏன் சீக்கிரமாய் சாகடித்தாய் என்று, உன் மேல் பிரியம் என்று கூறினார் கடவுள். இறுதியாக தற்கொலை ஆவி வந்து கேட்கிறது. அப்போது கடவுள் பதில் சொல்கிறார், நான் கோழைகளிடம் பேசுவது இல்லையே என்று. ஒரு இன்னொரு ஆவி வந்து கேட்கிறது, நான் நல்லவன் தானே, என்னை ஏன் சீக்கிரம் சாகடித்தாய் என்று. இந்த பூமியில் இருந்தாய் நீ கெட்டவனாக மாறி விடுவாயே, அதனால் தான் உன்னை சீக்கிரம் சாகடித்தேன் என்று கூறுகிறார். இப்படி பல்வேறு தத்துவங்களையும் பல்வேறு சமுதாய நிகழ்வுகளையும் இந்த படைப்பில் உள்ளடக்கினார் கவிஞர் பா விஜய். இந்த நூல் அனைவரும் படிக்கப்பட வேண்டிய நூல் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இன்றைய சமூக நிலையை அப்பட்டமாக வெளிப்படுத்துகிறது இந்நூல். கல்வி சமூகத்தில் மருந்தாக திகழ வேண்டும். ஆனால் கல்வியே மருந்தாகவும் இருக்கின்றது, வியாதியாகவும் இருக்கின்றது என்ற ப. விஜயின் கருத்து சிறப்புக்குரியது. கடவுள் வருகிறான் ஜாக்கிரதை நூல் கடவுளே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைப்பது போல் உள்ளது. அருமை ஐயா, மிக சிறப்பாக உணர்வு பூர்வமாக எடுத்து கூறியமைக்கு நன்றி. இன்றைய நிகழ்வு நிறைவு.